Hello friends, good morning everyone. வாங்க MCX market பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். usoil எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேற்று வந்து ஒரு கிரீன் கலர் கேண்டல் தான் ஃபார்ம் ஆனது. ஸோ அதை பேஸ் பண்ணி இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓவர் நைட் மார்க்கெட்டில் ஒரு $0.26 வந்து ஒரு பாசிட்டிவ்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு என்ன ரீசனுங்கிறத நேற்று காலையிலேருந்தே நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா அமெரிக்கன் பெட்ரோலியம் இன்ஸ்டிடியூட் வந்து பேரல் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி எஸ்டிமேட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து ஒரு இன்வென்ட்ரி டேட்டாவும் கிடைச்சிருக்கு. ஸோ இன்வென்ட்ரி டேட்டாவும் நமக்கு வந்து பாசிட்டிவ் தான், -2.295 M வந்து பாசிட்டிவ்ல கிடைச்சிருக்கு. ஸோ நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க, இந்த கொடுக்குற டேட்டா வந்து டிமாண்டா சப்ளையா அப்படின்னு. ஸோ investing.comல போங்க. ஸோ இன்வெஸ்டிங் நீங்கள் கூகுளில் டைப் பண்ணுறப்பே crudeoil inventory டேட்டான்னு டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் investing.com தான் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்கே க்ரீன்ல இருந்தது அப்படின்னா பாசிட்டிவ்ல போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னு அர்த்தம். இதே ரெட்ல இருந்தது அப்படின்னா சப்ளைன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ குழப்பிக்காதீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்காஸ்ட்டை வச்சு கண்டுபிடிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா -0.200, -2.29 M, 295 M. ஓகேங்களா? ஸோ இந்த இதில் வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஏன்னா -0.2 விட -2.29ங்கிறது கம்மி. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு க்ரீனில் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு டிமாண்ட் சைடுன்னு அர்த்தம், டிமாண்ட் சைடுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இந்த இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் எடுத்து நீங்கள் பர்சன்டேஜ் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் வரும், எவ்வளோ பர்சன்டேஜ் வரைக்கும் க்ரோத் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ அது வேணா நான் இன்னொரு வீடியோ வந்து செப்பரேட்டாக வந்து போடுறேன். ஓகே, இப்போ usoil எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாசிட்டிவ்ல போயிட்டு இருக்கு. ஒரு 0.44% வந்து காலையிலேயே பாசிட்டிவ்ல போயிட்டு இருக்கு. ஒரு ஒன் சைடு மார்க்கெட் வந்து பை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ crudeoil எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேற்று வந்து ஈவினிங்லேயே நம்ம ஒரு சப்போர்ட் ஜோன் பார்த்தோம். அது 5716ன்னு. ஸோ எக்ஸாக்டாக அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 பாயிண்ட்ஸ் பக்கம் ரீச் ஆயிருக்கு. இன்னைக்கும் சேம் சப்போர்ட். இன்னைக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப் ஓப்பனிங் நடந்தது அப்படின்னா இந்த தான் சப்போர்ட் ஜோன் 5820. சப்போஸ் மிடில்லாம் ஓப்பன் ஆனது இல்லை 5808லலாம் ஓப்பன் ஆனது அப்படின்னா 5820 தான் பிரேக் அவுட் ஜோன். ஓகேங்களா? கேப் அப்ல ஓப்பன் ஆனால் இந்த 5820ங்கிறது சப்போர்ட்டு. அதே கொஞ்சம் மிடிலெல்லாம் ஓப்பன் ஆனால் இந்த 5820ங்கிறது பிரேக் அவுட். இன்னும் கொஞ்சம் கீழே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மிடிலெல்லாம் ஓப்பன் ஆகிற மார்க்கெட் மேலே போகாமல் கீழே வந்தது, கொஞ்சம் வந்து ரெக்கவரி எடுக்கிறது, சாரி ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்காக கீழே வந்தது அப்படின்னா இந்த 5716 தான். So next support zone. So எந்த இடத்துலையுமே நான் ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணலை. ஸோ எல்லாமே வந்து ஒரு பிரேக் அவுட், ஒரு சப்போர்ட் ஜோன். ஏன்னா நமக்கே தெரியுது crude oil inventory data demand கொடுத்துருக்காங்க, ஏபிஐ பேரல் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி லைன்ஸை ட்ரா பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அகேன்ஸ்டாக போகிறப்ப தான் கொஞ்சம் வந்து லாசஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து naturalgas. இப்போ naturalgas எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேற்று வந்து ஒரு பெரிய மூமெண்ட்டுங்கிறது இல்லை, பட் ஒரு அப் அண்ட் டவுன் மூமெண்ட் தான். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் தான் ட்ரா பண்ணியிருக்கேன். 336.6ங்கிறது so next support zone. So இந்த இடம் வந்ததுக்கப்புறம் 2 5 or 15 minutes candle கண்டினியூவாக கிரீன் கலர் கேண்டில் ஃபார்ம் ஆனால் பை வந்து ஆக்டிவேஷன் ஆகும். ஸோ இதோட டார்கெட் வந்து அகைன் வந்து 360 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ 336.6ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். நெக்ஸ்ட் வந்து கோல்டு. கோல்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2%, நேற்று வந்து 4.5%, கிட்டத்தட்ட $127. நேற்றே ஹையஸ்ட்னு சொல்லியிருந்தேன் $236. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா $127. ஸோ மொத்தமாக 2 நாளில் மட்டும் ஒரு 6% பக்கம் குரோத் ஆயிருக்கு. இப்போ கோல்டுலலாம் சப்போர்ட் ஜோன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1,59,911 இல்லைன்னா ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் கண்டினியூஸாக மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு 2000 to 3000 points. எப்படியும் கேப் அப் ஓப்பனிங் தான். ஸோ கேப் அப் ஓப்பனிங் நடந்தால் நம்ம எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கலாம் அப்படின்னா எஸ்டர்டேவோட ஹை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கோல்டு வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1,68,000 கேப் அப் ஓப்பனிங் கேண்டில் ஆகுது, ஓப்பன் ஆகுது அப்படின்னா நம்மளோட சப்போர்ட் எந்த இடத்துல எடுக்கணும் அப்படின்னா இந்த கேப் ஃபில்லிங் 15 மினிட்ஸே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஹை தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன். ஸோ இது ஒர்க் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஒர்க் ஆகும். இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு க்ரூட் ஒர்க் அவுட் ஆயிருக்கு பாருங்க. இப்போ நமக்கு இந்த இடத்துல டே பிஃபோர் எஸ்டர்டே நமக்கு வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ சப்போர்ட் எங்கே எடுத்திருக்கு? இந்த ஹைல. தெரியுதுங்களா? எப்பவுமே கேப் அப் ஓப்பனிங் நடந்தது அப்படின்னா நம்ம அவசரப்பட்டு ஒரு பேப்பர் ட்ரேடிங் பண்றதை விட அந்த எஸ்டர்டே ஹையை வந்து சப்போர்ட்டாக ட்ரா பண்ணிட்டு ஸோ அந்த இடம் வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் நல்லாவே வந்து எடுக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் ஒரு கேப் அப்ல சப்போர்ட் எடுக்கணும். அதே கேப் டவுன்ல ரெசிஸ்டன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா சேம் கண்டிஷன் தான். லோ எஸ்டர்டே லோ வந்து ரெசிஸ்டன்ஸை ட்ரா பண்ணிங்க அப்படின்னா அதே போதும், நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து கிடைச்சிரும். நெக்ஸ்ட் வந்து சில்வர். சில்வர் வந்து கோல்டுக்கு சலிச்சது கிடையாது. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஹையாக பிரேக் அவுட் பண்ணிட்டு ஒரு $1 மேலே வந்துருச்சு, 119.40. ஓகேங்களா? இப்போ சில்வர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3,85,000 ரூபாய்க்கு ட்ரேட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3,75,553 தான் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் சில்வரை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து copper. இப்போ copper நேற்றே நம்ம வந்து எஸ்டிமேட் பண்ணினோம் 1307ங்கிறது தான் நமக்கான சப்போர்ட் அப்படின்னு. எக்ஸாக்டாக இங்கே டச் பண்ணிட்டு ஒரு 14 பாயிண்ட்ஸ் மேலேயே வந்து நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ இன்றைக்கும் சேம் தான், பிரேக் அவுட் லைன் கிடையாது. 1339ங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஸோ அதே மாதிரி 1307ங்கிறது நமக்கான சப்போர்ட் ஜோன். பார்க்கலாம் என்ன மாதிரி வந்து நடக்குது அப்படின்னு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ்.
crudeoil பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் சைடு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேபி கொஞ்சம் ரீடெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா இந்த இடம் வந்துட்டு கூட 5716 வந்துட்டு கூட நமக்கு வந்து சப்போர்ட் எடுக்கும். எப்படியும் கொஞ்சம் மேலே தான் ஓப்பன் ஆகும். ஸோ 5820க்கு மேலே ஓப்பனிங் கொடுத்தது அப்படின்னா ஸோ கண்டினியூஸாக நமக்கு வந்து பை சைடு தான். ஓகே, பார்க்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.